வரும் வழியில் ஒரு அம்மன் கோயிலை, அது திருவிக்கா நகரில்தான் இருக்கிறது, அது வழியாக கடந்து வந்தேன். இந்த அம்மன் சிலை ஒரு ஆறு அடி உயரம் இருக்கும். மூக்குத்தி போட்டு புடவை அணிந்து தத்ரூபமாக ஒரு அம்மனை பார்ப்பது போலவே இருந்தது. அது சிறிய ஒரு முப்பது வினாடிகள் அளவிற்கு அதை வீடியோவாக எடுத்தேன். நான் அதில் முக்கியமாக ஒன்று குறிப்பிட விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே அதிகமான பெண் தெய்வங்களை வணங்கப்படக்கூடிய அம்மன் கோயில்கள் இருக்கின்றன. முக்கியமாக மதுரையில் மதுரை மீனாட்சி, சென்னையிலே கற்பகாம்பாள், இது போன்ற இடங்களில் பல அம்மன் கோயில்கள் இருக்கின்றன. சமீபத்தில் கூட ஒரு இடம் சென்று வந்தேன். அங்கே ஒரு அம்மன் கோயில், அது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. அங்கே சென்று வந்தேன். திருவேற்காடு, மாங்காடு, பல இடங்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன். எதற்கு என்றால் நான் வழிபடுவதில்லை, யாரையும் வழிபடுவதில்லை, தாயை தவிர, தந்தையை தவிர. ஆனால் ஒருவர் சொல்கிறார், தாயின் வடிவத்தில் இந்த அம்மன் சிலைகளை அமைத்தார்கள் என்று. நீங்கள் அம்மன் சிலைகளை பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் தாய் ஞாபகம் வர வேண்டும். அல்லது உங்களுடைய தங்கை இருந்தால் அல்லது அக்கா இருந்தால் அவர்கள் ஞாபகம் வர வேண்டும். மனைவி இருந்தால் மனைவி ஞாபகம் வர வேண்டும். இவர்களெல்லாம் தாயின் வடிவத்தில் சிலைகளாக செய்து வைத்தாலும் நமக்கு ஞாபகப்படுத்துவது இந்த அம்மன் கோயில்கள்தான். மிக பெரியதாக எந்த விதமான சிற்ப வேலைப்பாடுகள் இருக்காது. ஆனால் பெண்கள் அதிகமாக சென்று வழிபடுகிறார்கள். அது கண்கூடாக நான் பார்த்துள்ளேன். முக்கியமான விஷயம், நீங்கள் அம்மன் கோயிலுக்கு சென்றால் ஒரு தாயை நினைத்து கொண்டு வழிபடுங்கள். தாய் தான் நமக்கு முக்கியமானவள். தாயின் வயிற்றில்தான் நாம் பிறந்தோம். நமக்கு நம்மை உருவாக்கி நமக்கு பால் கொடுத்து வளர்த்து தாய்மொழியை கொடுத்து என்று ஒரு மனிதனாக மாறியிருக்கிறோம் என்றால் அதற்கு தாய் தான் காரணம்.
தாய் இப்பொழுது இருப்பாள், இல்லாமலும் இருப்பாள். ஆனால் நீங்கள் அந்த அம்மன் கோயிலுக்கு செல்லும் பொழுது அங்கே பார்க்கக்கூடிய சிலையை தாயாக நினைத்து கொண்டு நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். அதுதான் முக்கியமான நான் சொல்லக்கூடிய விஷயம். அம்மன் கோயிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் தாயை நினைத்து கொள்ளுங்கள். உங்களை பெற்ற தாயை நினைத்து கொள்ளுங்கள். உங்களோடு உறவாடிய, பேசிய, பழகிய அக்காவையோ அல்லது தங்கையையோ நினைத்து கொள்ளுங்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாவது. தாய் நமக்கு தெரியும். அம்மனையும் தாயாக நினைத்து மனதிலே வைத்துக் கொள்வது நல்லது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் அகரம், பெரவள்ளூர்.